படகில்லாமல் கடல் கடக்கும் பறவை. படகில்லாமல் கடல் கடக்கும் பறவை எது சொல்லுங்க? சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. படகில்லாமல் கடல் கடக்கும் பறவை மேகம். படகில்லாமல் கடல் கடக்கும் பறவை மேகம். வழி இல்லை, கால் இல்லை, ஆனாலும் நடக்கிறது எது? வழி இல்லை, கால் இல்லை, ஆனாலும் நடக்கிறது, அது எது? வழி இல்லை, கால் இல்லை, ஆனாலும் நடக்கிறது, அது எது? வழி இல்லை, கால் இல்லை, ஆனாலும் நடக்கிறது, அது நேரம். வழி இல்லை, கால் இல்லை, ஆனாலும் நடக்கிறது, நேரம். வழி இல்லை, கால் இல்லை, நடக்கிறது, நேரம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனல்.